எவிடன்ஸ் கிடைச்சா தான் நான் அதை ரிமாண்ட் பண்ணுவேன்னு சொல்றது வந்து எங்களுக்கு காவல்துறையில் இருக்கிறதுனால இது தயங்குதோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஆதாரம் என்னங்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இப்ப இங்க எதுக்கு கூப்பிட்டாங்க? இப்ப எதுக்கு கூப்பிட்டாங்க உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை?
இல்லை, இன்வெஸ்டிகேஷன் என்ன போயிட்டு இருக்குங்கிறது எங்களை எக்ஸ்பிளைன் பண்ண கூப்பிட்டாங்க. We are not satisfied with that. எங்கள் எவிடன்ஸ் இருந்தால் தான் ரிமாண்ட் பண்ண முடியுங்கிறாங்க. நாங்கள் வந்து உடலை வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கிறோம். அவங்க அதில் வந்து எவிடன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண முடியுங்கிறத அப்படியே சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இறந்த தம்பி வந்து எனக்கு தம்பி முறை. என்னன்னா இப்போ நம்ம இந்த பையன் கவின் இறந்ததுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம். எஃப்ஐஆர்ல சுர்ஜித்தை A1 சேர்த்திருக்காங்க.
குற்றவாளியோட
அவங்க அப்பா அம்மாவை ரிமாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரே கோரிக்கையா இருக்கு. அதை மையமாக வச்சு தான் நேற்று அந்த போராட்டம் நடந்தது. இன்ன வரைக்கும் அந்த பாடியை நம்ம வாங்காம வச்சிருக்கோம். எங்களுக்கு ஒரே கோரிக்கை அது ஒன்று தான். ஏன்னா இது வந்து ஒரு ஆணவ கொலை. நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி என்னன்னா இது வந்து வேற மாதிரி விஷயங்களை மாற்றி மாற்றி சொல்ற மாதிரி விஷயங்கள் இருக்குது. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா இது ஆணவ கொலைங்கிறதுனால எஃப்ஐஆர் இருக்கு. அதில் இருக்கக்கூடிய முதல் கட்ட விசாரணையிலேயே அவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரிமாண்ட் பண்ணலாம். சட்டத்தில் இடம் இருக்கு, அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம போலீஸில் கேட்குறோம். சரிங்களா? இதுதான் எங்கள் டிமாண்டு. இப்போ கூப்பிட்டு என்ன நடந்தது என்னங்கிறது வழக்கமாக கேட்டாங்க. நாங்கள் விவரம் சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? நாளைக்கு ரிமாண்ட் பண்ணுங்க.
ரிமாண்ட் பண்ணுங்க, பாடி வாங்க.
நீங்கள் அவங்கள ரெண்டு பேரையும் அந்த பையனோட தாய் தகப்பனை ரிமாண்ட் பண்ணுங்க. நாங்கள் பாடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
கவின் போன் ஓபன் பண்ணியாச்சா? கவின் போன் ஓபன் பண்ணியாச்சா? கவினோட போன் ஓபன் பண்ணியாச்சா?
வேறையா?
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை இல்லை, அது
ஓபன் பண்ணலையா?
சார்,
இல்ல
பாஸ்வேர்டு தெரியும்.
எஃப்ஐஆர்ல பேர்
சார், அவங்க என்ன சொல்றாங்க?
என்னங்க?
இல்ல, காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க? உங்களுடைய கோரிக்கைக்கு ஏதாவது செவி சாய்க்கிறாங்களா?
காவல்துறை தரப்புல எஃப்ஐஆர்ல சேர்த்துட்டோம். ரிமாண்டுக்கு எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. எவிடன்ஸை we cannot create. நாங்கள் வந்து அதை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியும்.
நாங்கள் என்ன சொல்றோம், எஃப்ஐஆர் இருக்குது, எஃப்ஐஆர் படியும் ஒரு 161 ஸ்டேட்மெண்ட் படியுமே அவங்க நினைச்சலாம் ரிமாண்ட் பண்ணலாம். நீங்கள் ரிமாண்ட் பண்ணுங்க, நாங்கள் வந்து அந்த தம்பியுடைய உடலை வாங்குறோம். ரிமாண்ட் பண்ணாமல் வாங்க முடியாதுன்னு சொல்கிறோம்.
சரி, போனை ஏன் ஓபன் ஆகல அப்படின்னா என்ன
உடல் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க.
ஃபோன் பாஸ்வேர்டு இருக்குங்க.
ரீசன்?
அந்த பையன் இறந்தவனுடைய விக்டிம், அவன் இறந்தவனுடைய ஃபோனு அது பாஸ்வேர்டு இருக்குது.
பாஸ்வேர்ட்ல இருக்கா? ஓகே, ஓகே.
அவங்க கேட்கறது எங்கள் எவிடன்ஸ் இருந்தால் தான் ரிமாண்ட் பண்ண முடியுங்கிறாங்க. நாங்கள் எஃப்ஐஆரில் எல்லா வழக்குலையும் அப்படி தான் இருக்கிறதா எங்களை கேட்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோம், எஃப்ஐஆரில் பேர் இருந்தாலே ரிமாண்ட் பண்ணலாம். பத்திரிகையில் உங்களுக்கு தெரியும் எத்தனை வழக்குகள் அப்படி நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எஃப்ஐஆரில் பேர் இருக்கவங்கள ரிமாண்ட் பண்ணலாம். ரிமாண்ட் பண்ணுங்க, நாங்கள் ஃபர்தராக அடுத்த கட்ட நாங்கள் வந்து உடலை வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கிறோம். அவங்க அதில் வந்து எவிடன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண முடியுங்கிறத அப்படியே சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இல்ல, இப்ப காவல்துறையினால அரெஸ்ட் பண்ணக்கு தயங்குறாங்களா? இல்ல காவல் ரெண்டு பேருமே காவல்துறையில
இல்லை, அது காவல்துறை தான் சொல்லணும். எதற்காக நாங்கள் எல்லா வழக்குலையுமே எஃப்ஐஆரில் ஒரு பேர் இருந்தால் ஒருத்தர் ஒரு தனிநபர் மீது ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டாலே அந்த முதல் தகவல் அறிக்கை வச்சு என்ன செய்றாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க.
சரி சரி
கம்ப்ளைண்ட்டை ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி கூட ரிமாண்ட் பண்ணலாம், அதுவே எனஃப். ஆனால் அவங்க வந்து மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது அவங்க வந்து இந்த இதில் வந்து இன்வால்மெண்ட் இருக்குன்னா அப்போ ஏன் எஃப்ஐஆரில் சேர்த்துருக்கோம்? எஃப்ஐஆர்ல சேர்த்தாச்சுல்ல.
சரி சார், சரி சார்.
ஆனா உங்க தரப்புல கேஸை வந்து சிபிஐக்கு மாத்திரதா நேற்று சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமாக நம்ம வந்து இனிமே அந்த கோரிக்கை தான் மேலும்.
இல்ல, தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்ல.
இனி அந்த கோரிக்கை தான் எழும்.
இல்ல தமிழக
இல்லை சார், அதாவது
காவல்துறையுடைய போக்கு மீது
இல்ல, நம்பிக்கை இல்லாம தான் சிபிஐக்கு மாத்த சொல்லியிருக்கீங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம், இதில் நேம்ட் அக்யூஸ்ட் 3 பேருமே. ஒரு பையன் செஞ்சவனை தூக்கி ரிமாண்ட் பண்ணியாச்சு. ரெண்டு பேருமே நேம்ட் அக்யூஸ்ட். அந்த இறந்த பையனோட அம்மா வந்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அப்போ நேம்ட் அக்யூஸ்ட் போது அவனை ரிமாண்ட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 116 161 ஸ்டேட்மெண்ட்டே போதும், போதுமான அளவில் இருக்குது, அதை ரிமாண்ட் பண்ணலாம். ஃபர்தர் விசாரணையில் ஃபர்தர் எவிடன்ஸ் கிடைக்கும், அதை நாங்கள் கொண்டு போகணும். இதுதான் இது வரைக்கும் கிரிமினல் கேஸில் நடக்கிற விஷயம். இது ஒரு கேஸ், பிசிஆர் வழக்கு, இவ்வளவு ப்ரூட்டல் மர்டர் நடந்திருக்கு. இதுல இவ்வளவு தூரம் எனக்கு எவிடன்ஸ் கிடைச்சாதான் நான் அதை ரிமாண்ட் பண்ணுவேன்னு சொல்றது வந்து எங்களுக்கு காவல்துறை, அவங்க காவல்துறையில இருக்கிறதுனால இது தயங்குதோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு.
சரி,
அதனால என்ன பண்ணலாம்? இந்த வழக்கை மேல் சிபிஐக்கு கொண்டு போகணும்.
இது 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 நாங்கள் பார்ப்போம். இது இப்போ உடனே நம்ம அந்த முடிவுக்கு வர முடியாது. இது அடுத்து என்ன என்ன நடக்குது, இந்த நாளைக்கு என்ன என்ன நடக்குங்கிறத பொறுத்து அதுக்கு அடுத்தால
காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜ் அதானே இல்லையா?
கண்டிப்பா கொண்டு போவோம். அந்த கோரிக்கை கண்டிப்பா இருக்கு.
நிச்சயமாக இந்த வழக்கு அப்படி மாற்றப்பட்டால்தான் நீதி கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
ஆனா போராட்டம் தொடரும்.
right right
வேறு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு, வேற ஒரு இன்வெஸ்டிகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு அது மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது
சார், என்ன ஆதாரம் கேக்குறாங்க? அவங்க இன்வால்மெண்ட் இருக்கிறதுக்கு ஆதாரம்
என்ன
right, போதும்
கேக்குறாங்க.
அவங்க
பிரதர்.
சார், ஆதாரங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு.
இன்வால்மெண்ட் இருக்குன்னா நாங்கள் என்ன ஆதாரம் கொடுக்க முடியும்?
அதை நீங்க காவல்துறையில கேளுங்க. ஆதாரம் என்னங்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இப்ப இங்க எதுக்கு கூப்பிட்டாங்க? இப்ப எதுக்கு கூப்பிட்டாங்க உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை?
இல்ல, இன்வெஸ்டிகேஷன் என்ன போயிட்டு இருக்குங்கிறது எங்களை எக்ஸ்பிளைன் பண்ண கூப்பிட்டாங்க. We are not satisfied with that. We are not satisfied with that.
எங்களுக்கு திருப்தி இல்லை.